டேஷ் சிறந்த ஆசான். அனுபவமே சிறந்த ஆசான். டேஷ் என்ற மனமே பொன் செய்யும் மருந்து. போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்து. டேஷ் எவ்வழியோ மக்கள் அவ்வழி. அரசன் எவ்வழியோ மக்கள் அவ்வழி. டேஷ் போட்டாலும் அளந்து போடு. ஆற்றில் போட்டாலும் அளந்து போடு. டேஷ் தெருக்கோணல் என்றானாம். ஆடத் தெரியாதவன் தெருக்கோணல் என்றானாம். டேஷ் கையளவு கல்லாதது உலகளவு. கற்றது கையளவு கல்லாதது உலகளவு. டேஷ் ஏறி தென்னை அசையுமா? அணில் ஏறி தென்னை அசையுமா? டேஷ் காலிலே படும் கெட்ட குடியே கெடும். பட்ட காலிலே படும் கெட்ட குடியே கெடும். டேஷ் கேள், குறைவாகப் பேசு. அதிகமாகக் கேள், குறைவாகப் பேசு. டேஷ் உள்ளளவும் நினை. உப்பிட்டவரை உள்ளளவும் நினை.